ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் முத்தில் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா போயா பாஸ். ஸோ அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட நான் பழைய சரி புது சேனல் போட்டிருந்தது தான். அதாவது என்ன ஆச்சுன்னா, சாங் ஆட் பண்ணியிருந்ததை காப்பிரைட் கிளைம் வந்துச்சு. மறுபடியும் அதை அழிச்சிட்டேன். மறுபடியும் சாங் எடுத்துகிட்டு வாய்ஸ் கொடுத்து போடுறேன். கரெக்டாக இப்போ வாய்ஸ் கொடுக்குறது வந்து 23ஆந்தேதி நினைக்கிறேன், 24ஆந்தேதி வரும். ஏன்னா அடுத்த போயா பஸ்ஸே வரப்போகுது. ஏன்னா அது ஓகே. வீடியோ பார்க்குற லைக் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் வரும், கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். 150வது லெவலு. ஓகே, போயா பாஸ் 20% டிஸ்கவுண்ட்டு, ஏதாவது 320 டைமண்டா 319ஆ 319 டைமண்டு. ஓகே, இந்த நூடுல்ஸ் போயா பாஸ், அதாவது எமௌண்ட்டு தான் இதில் மெயினு. எமௌண்ட் ஓரளவுக்கு எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே, பண்டல் வந்து அப்படி இல்லைங்க. ஓவராக சொல்கிறத பார்த்தா பண்டல் அவ்வளோ பெருசாக சொல்லிக்கிற மாதிரி இல்லை. என்னது ஒரு ஜீப் ஸ்கின் இருக்குது. அப்புறமா ஸ்கேட்டிங் ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்புறம் என்னது கிரனேடு எப்பவும் கொடுக்குறது தான். ஓகே, ஒரு இதில் வந்து தான் அந்த ட்ரீட்மெண்ட் ஸ்னைப்பர் கன்னுக்கு மெயினாக ஸ்கின் கொடுத்துருக்காங்களுங்க. ஐயா அதை பார்க்கலையா? ஓகே, இப்போ இது என்னதுடா, ஒரு pan skin. Okay, pan skin ஒன்று இருக்குது. அடுத்த ரூட் பாக்ஸ் வந்து இந்த நூடுல்ஸ் வந்து கப்பில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி. அப்புறம் ஒரு மேலே ஃபேண்டு மேலே டாப்பில் இருக்குது ஃபேண்டு. இது என்னதுடா, என்ன இது ரூட் பாக்ஸாக பார்த்து என்னதுடா, அதை தொட்டு பார்க்கலையா போவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வேகமாக சாப்பிடுது. ஓகே, டான்ஸை பாருங்கள். இந்த டான்ஸு எனக்கு அவ்வளோ பிடிச்ச மாதிரி இல்லை. இதாங்க மெயின் பண்டல். இந்த பண்டலை பார்த்துக்கிடுங்க எங்கடா. அப்புறம் ஃப்ரீ இந்த இது கிரேட்டில் இருக்கிற பண்டில், சாரி, இந்த ஒரு எலைட் பஸ் ஃப்ரீயாக கொடுத்தாங்களே, இது நம்ம போட்டு வச்சுருக்கோம். சரி, எலைட் பஸ்ஸே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. புயா பஸ்ஸோட எலைட் பஸ் தான் ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் அந்த டைமில் நான் எலைட் பஸ்ஸு வெறும் 3ஓ 4ஓ போட்டேனே. ஆமாம், 3 எலைட் பஸ் போட்டிருப்பேன். அதில் அந்த சேடை அந்த சோளக்காட்டு பொம்மை எலைட் பஸ் தான் ஒர்த்து. நான் போட்டதுலேயே ஒர்த்து வருமா ஒர்த்து அப்படின்ன மாதிரி. சரி வாங்க, மொதல் நம்ம இந்த ஒரு புயா பஸ்ஸை போட்டுருவோம். எத்தனாவது புயா பஸ் போட்டிருக்கேன் இது பார்ப்போம், இருங்க வெயிட் பண்ணுவோம். 23ஆ இருக்கணும் இல்லை 22ஆ இருக்கணும். 23ங்க. நான் இன்னொரு பொய்யா பஸ் போட்டால் 24. கரெக்டாக 2 வருஷம் தொடர்ந்து பொய்யா பஸ் போட போகிறோம். என்ன மாதிரி இந்த பொய்யா பஸ் போய் அடுத்த பொய்யா வர்ற பொய்யா பஸ் போட்டால் தான் தொடர்ந்து போட்டிருக்கேன். ஆனால் இன்னொன்று என்ன ஹைலைட்னா, இந்த Free Fire நான் பொய்யா பஸ் போட்டு ஒழுங்காகவே நான் கேம் விளாடலை. என்னன்னே தெரில. கரெக்டாக எனக்கு வேலையை டைட்டாக இருந்ததுனால கொஞ்சம் கேமும் இன்ட்ரெஸ்ட்டாக விளாடாமல் இருந்தேன். நான் போய் Free Fire video தான் மெயினாக போடணும்னு பார்க்கேன். சரி, வியூவர்ஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி போகுதுன்னு பார்க்கணும். ஓகே, வேறு ஏதோ ஒன்று ஓகே ஓப்பன் பண்ணோன்னே 41 டைமண்ட் இருக்குது. அடுத்து என்ன இது ஒன்று புதுசு புதுசாக கொடுத்துருக்கானுங்க. அப்போ இதனடா இப்போ இது இந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் பழசு விடும்போது எடுத்து வச்சிருந்தது. ஏன்னா நான் இப்போ இந்த வீடியோ எடுத்து மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து போடுறேன். இது ஏதோ ஸ்பெண்ட் பண்ணுறேன். இந்த ஒரு பெஸ்ட்டு ஸ்கின்னு திடீர்னாப்புல விழுந்துச்சிங்க. எனக்கு சரியான ஒரு ஹைலைட்டு. என்னது பெஸ்ட்டு ஸ்கின்னு நம்மளுக்கா? வீடியோ பார்க்கணும் லைக் பண்ணால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும், கிளிக் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். கரெக்டாக நைட்டு 12 மணிக்கு இது பண்ணது இந்த ட்ரிக் யூஸ் ஆச்சு. ஆனால் அது பெஸ்ட்டு ஸ்கின்னு நம்மளுக்கு ஒரு லக் இருக்குது. ஓகே, அதாவது எனக்கு இதோட மூணாவது best skin, first 7th anniversary best skin தான். இப்போ 8th ஆனிவர்சரியே வரப்போகுது. இந்த பெஸ்ட்டு ஸ்கின்னே அப்போ கிடையாது. அப்போ அந்த 9 டைமில் கிடச்சிச்சு ஒரு பெஸ்ட்டு ஸ்கின்னு. அப்புறம் ஓகே, 3 பெஸ்ட்டு ஸ்கின் இருக்குது. இந்த 7th anniversary தான் ஃபஸ்ட்டு கிடச்ச ஒரு பெஸ்ட்டு ஸ்கின்னு. அதாவது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இன்னும் நல்ல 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 வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய், see you, tata.